வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது கிராமத்து நாட்டு வைத்தியத்தில் மூக்கரட்டை கீரை பொரியல். அதுக்கு தேவையான பொருள்கள்: மூக்கரட்டை கீரை, சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், ஜீரகம், பாசிப்பருப்பு, துருவுன தேங்காய், நல்ல எண்ணெய், காஞ்ச மிளகா, உப்பு. இப்போ பார்க்க போகலாமா? இப்போ அடுப்பை பற்ற வச்சு சூடு பண்ணியிருக்கேன். இந்த எண்ணெயை கொஞ்சம் ஊற்றுறேன். அதில் கொஞ்சமாக ஊற்றினா போதும். அதில் கொஞ்சம் ஜீரகத்தை போடுறேன். ஒரு மிளகா, காஞ்ச மிளகா நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் அதில் போடுறேன். 50 கிராம் சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன், அதையும் அதில் போடுறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த பாசி பருப்பு ஒரு 10 கிராம் இருக்கும், அதில் போடுறேன். நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து இந்த கீரையை அலசி வச்சுருக்கிற கீரையை அதில் போடுறேன். தண்ணி 2-3 தண்ணி ஊற்றி நல்லா அலசிருங்க. இதில் நல்லா வேகட்டும், மூடி வச்சிடுறேன். இப்போ பார்ப்போம், நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த நேரம் கொஞ்சம் உப்பு போட்டுறேன். சும்மா கொஞ்சமாக போட்டால் போதும், நிறைய போட வேணாம். அவ்வளோதான். தண்ணி இல்லாமல் எடுத்துடணும், அப்போ தான் சாப்பிட நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இப்போ நல்லா தண்ணி இல்லாமல் வத்திருச்சு. அதில் கொஞ்சோண்டு தேங்காய் போட்டுருங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். போட்டு ஒரு கிண்டு கிட்டுனா போதும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேன். கீரை ரெடி ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேன்.
நல்லா அருமையாக இருக்குது, நல்லா ருசியாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. இது வந்து கிட்னியில் கல் வராமல் இது பாதுகாத்துக்கும். அதாவது நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், கிட்னியெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னாக்கா மூக்கரட்டாங்கீரை வாரத்தில் ஒரு நாள் இல்லை 15 நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், நம்ம கிட்னியை அது பாதுகாத்துக்கும். இன்றைக்கி நீங்கள் பார்த்தது மூக்கரட்டாங்கீரையை பற்றி சொல்லியிருக்கேன். இதே மாதிரி அடுத்து ஒரு டிஃப்ரெண்ட்டான நாட்டு வைத்தியத்தோடு உங்களை அனைவரையும் வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.